ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 323. ஓம் குரு பரம்பரா பிராப்த சச்சிதானந்த மூர்த்திமதே நமக. தமது குரு பரம்பரையின் வழியை பின்பற்றி கிட்டிய சச்சிதானந்த ரூபத்துடன் உள்ளவருக்கு நமஸ்காரம். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய் என கோடிக்கணக்கான மக்கள் தினமும் நாள் முழுவதும் பாபாவை போற்றுவதை பார்க்கிறோம். உண்மை, ஞானம், பேரானந்தம் என கூறப்படும் சச்சிதானந்த நிலையை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. பாபா போன்று தெய்வீக நிலையை எட்டி தம்மை சுற்றி உலகில் நடக்கும் எல்லாமுமே மாயை என கருதி அவற்றால் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருப்பது சச்சிதானந்த நிலையாக இருக்கக்கூடும். அத்தகையதோர் நிலையை பாபா போன்ற ஒரு சத்குருவின் திருவருள் ஒன்றினால் மட்டுமே ஒரு மனிதன் எட்டக்கூடும். அத்தகைய உன்னத நிலையை பெறும் நோக்கத்துடன் தம்மிடம் எவரும் வரவில்லையே என பாபா வருந்துகிறார். அத்தகைய உயரிய நிலையை எட்ட செய்ய வேண்டும் என நாம் ஒவ்வொருவரும் பாபாவிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஸ்லோகம் 324. ஓம் கிருஹீன மகாராஜாய நமக. தமது எனும்படியாக வீடு எதுவும் இல்லாதவருக்கு நமஸ்காரம். இயேசு கிறிஸ்துவின் பற்றின்மையை பற்றி பறவைகளுக்கும் இரவில் தங்க ஒரு கூடு இருந்தது, மனிதனின் மைந்தனுக்கு தலை சாய்க்க இடமில்லை என பைபிளில் சொல்லப்பட்டுள்ளது. பாபாவின் பற்றின்மையும் அத்தகையதே. பாபாவுக்கு வீடு எதுவும் இல்லை. பகீர்களுக்கு வீடு இருப்பதில்லை. துறவிகள் மரத்தடியிலேயோ சாவடியிலேயோ கோவிலிலோ அல்லது வேறு பொது இடத்திலோ தங்க வேண்டும். பாபா கந்தோபா ஆலயத்தில் தங்க விரும்பினார். ஒரு முஸ்லிம் பகீரை இந்து ஆலயத்தினுள் தங்க அனுமதிக்க மகல்சாபதிக்கு விருப்பமில்லை. பாபா இனிப்பு வேப்பமரம் என அழைக்கப்பட்ட ஒரு மரத்தின் நிழலில் தங்கியவாறு அவர் மனம் போனபடி சுற்று வட்டார காடுகளிலும் நிலங்களிலும் திரிந்தார்.
பின்னர் பாபா அதிக நாட்டம் இல்லாத, நடமாட்டம் இல்லாத பாழடைந்த மசூதியை தமது தங்குமிடமாக கொண்டார். தமக்கென்று ஒரு வீடு இல்லாமல் மகாசமாதி அடையும் வரை வாழ்ந்து காட்டிய தியாகச் செம்மல் சாய்பாபாவிற்கு இன்று உலகெங்கும் லட்சக்கணக்கான தங்குமிடங்கள், ஆலயங்கள். என்ன விந்தை, என்ன விந்தை! ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.